தமிழ் திரையுலகை பொறுத்த வரைக்குங்க இவங்களாட்ட ஒரு நண்பர்கள் யாருமே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு உயிருக்கு உயிரான நண்பர்களாக விளங்குனாங்க. ஒரு துணை நடிகராக இருந்த இவரை தயாரிப்பாளர் அந்தஸ்துக்கு உயர்த்திடுறாரு. துணை நடிகராக இருந்த இவரும் கதாநாயகன் அந்தஸ்துக்கு உயர்ந்துடுறாரு. ஆக இப்போ தனது நண்பனுக்காக ஒரு படத்துல இவர் கதாநாயகன் நடிக்கிறாரு. அந்த படத்துல ஒரு கவிஞர் ஒரு பாடல் எழுதுறாரு. பாடல் ஹிட் ஆயிருது. அதன் பிறகு இந்த நண்பர்களுக்குள்ள ஒரு விரிசல் ஏற்படுது. அதன் காரணமா இவங்க ரெண்டு பேரும், இவர் தனியா நடிச்சிட்டு இருக்கிறாரு, இவர் தனியா படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி இருக்கும் பொழுது அந்த தயாரிப்பாளர் நண்பன் என்ன செய்யறாருன்னா, தனது அதாவது கதாநாயகன் நண்பர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரை விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு பாடல் எழுத சொல்றாரு இந்த கவிஞர்கிட்ட. இவர் மறுக்கிறாரு, இருந்தாலும் வற்புறுத்தி எழுத சொல்றாரு. இந்த பாடலை கேட்டு இந்த கதாநாயகன் நடிகர் ரொம்ப மனசுல ஃபீல் பண்றாரு. அதனால அவரை கடைசி வரைக்கும் தமது படங்களை இவர் பயன்படுத்தாமலே விட்டு வந்தாரு. ஒரு காலகட்டத்துல இவர் ஒரு படத்தை எடுக்கும் போது அந்த படத்துக்கு பல கவிஞர்கள் பாடல் எழுதுறாங்க. ஆனா யாருமே ஷூட் ஆகல. அப்போ இதை யாரை வச்சு எழுதலாம் அப்படின்னு இந்த கதாநாயகன் நினைக்கும் பொழுது ஆரம்பத்துல தன்னை விமர்சனம் பண்ணி அந்த பாட்டு எழுதினாரு பாத்தீங்களா ஒரு பாடலாசிரியர். அவரு தற்பொழுது வறுமையில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு உணர்றாரு. ஆக இப்போ தமது படத்துக்கும் பாட்டு எழுதணும், அவர் வறுமையும் போக்கணும் அப்படின்னு நினைச்சு அவரை கூப்பிடலாம்னு நினைக்கிறாரு. அதற்கு ஆளையும் அனுப்புறாரு. ஆக இப்போ இவர் அனுப்பி அந்த கவிஞர் வந்தாரா, பாடல் எழுதினாரா, அவர் வறுமையை இந்த கதாநாயகன் போக்கினாரா? அது மட்டும் இல்லாமல் இந்த தயாரிப்பாளருக்கு இந்த கதாநாயகன் நண்பர்களா இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரிவு மறுபடியும் நட்பானதா இல்லையா? இந்த அனைத்து கேள்விகளுக்குமே நீங்க பதில் தெரியணும்னா இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படி நீங்க பார்த்து இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்துல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்களை வாழ வைக்கும் தெய்வத்திற்கு எங்களின் அன்பு காணிக்கை.
புரட்சித் தலைவர் MGRம் சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் தான் அந்த நண்பர்கள். இவங்க ரெண்டு பேருமே சாலிவாகனன் அப்படிங்கிற படத்துல புரட்சி தலைவர் MGR அவர்கள் துணை நடிகராகவும், சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் அவர்கள் ஸ்டண்ட் நடிகராகவும் அந்த படத்துல சாலிவாகனன் படத்துல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு குதிரை ஏற்றம் தெரியும், கத்தி சண்டை தெரியும், தடி சண்டை தெரியும். இது எல்லாமே இவர் முறையா கத்துக்கிட்டதுனால புரட்சி தலைவருக்கு நிகர் புரட்சி தலைவர் தான் அப்படிங்கிறது அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் இருந்துகிட்டு இருக்குது.
அப்படி இருக்கும் பொழுது சாலிவாகனன் படத்தினுடைய கதாநாயகனால புரட்சி தலைவர் போடக்கூடிய அந்த வாள் வீச்சுக்கு இவரால் ஈடு கொடுக்க முடியல. கடைசியில் என்ன செய்யறாருன்னா, இவர் டைரக்டர்கிட்டையும் தயாரிப்பாளர் நிர்வாகனையும் சொல்லி, இந்த மாதிரி ராமச்சந்திரன் போடுற சண்டை வந்து அதிவேகமா போடுறாரு, அவரால் என்னால் ஈடு கொடுக்க முடியல, அதனால அவரை அவருடைய வேகத்தை குறைச்சிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவர் வேகத்தை குறைச்சது மட்டும் இல்லாமல் இவர் ஏற்கனவே வாழ்வீச்சு பண்ணாரு பார்த்தீங்களா, அந்த ஸ்பீடா விறுவிறுப்பா வேகமா, அதையெல்லாம் கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இப்படி நம்மளுடைய திறமையை காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் வந்தும் அது இப்படி நிராகரிச்சுட்டாங்களே அப்படின்னு மனம் குமர்றாரு, வேதனைப்படுறாரு. தன்னுடைய இந்த வேதனையை தனது நண்பனான சாண்டோ MMA Chinnappa Thevar stunt நடிகர்கிட்ட சொல்றாரு. அவர் அதுக்கு சொல்றாரு, கவலைப்படாதீங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த தமிழகமே உங்களை கொண்டாடக்கூடிய நாள் வரும் அப்படின்னு சொல்றாரு. சாண்டோ MMA Chinnappa தேவருடைய வாய் முகூர்த்தம் பலித்தது. புரட்சி தலைவர் MGR ராஜகுமாரி படத்துல படிப்படியா உயர்ந்து கதாநாயகன் ஆயிட்டாரு. இவர் கதாநாயகன் ஆனது அவ்வளவு பாடுபட்டு தான் அந்த நிலைக்கு வர முடிஞ்சுது. அப்படி ஒரு கதாநாயகனா வந்த போதிலும் இவர் என்ன செய்யறாரு, அந்த படத்துல சண்டை காட்சியில வேற ஒரு நடிகரை புக் பண்ணியிருந்தாங்க. ஆனா புரட்சி தலைவர் இடத்துல சொல்றாரு, என்னோட சண்டை போடுறதுக்கு சாண்டோ MMA Chinnappa தேவர் இருக்கிறாரு, அவர் அந்த படத்துல நீங்க நடிக்க வைங்க, அவர் நல்லா ஃபைட்டு வாழ்வீச்சு எல்லாமே முறையா கத்துக்கிட்டவர், அவரும் நானும் ஃபைட் பண்ணா ரசிகர்கள் நல்லா ஏத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அந்த தயாரிப்பு நிர்வாகம் சொல்லுது, அப்படிலாம் செய்ய முடியாது, நாங்க வைக்கிற ஆளை தான் போடுவாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. கடைசியில தலைவர் இடத்துல சொல்றாரு, அவரை வந்து இந்த படத்துல பயன்படுத்துறதா இருந்தா நான் நடிக்கிறேன், இல்லைன்னா நடிக்கலைன்னு தனக்கு வந்த வாய்ப்பே உதறி தள்ளுறாரு. வேற வழி இல்லாமல் புரட்சி தலைவரை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த சாண்டோ MMA Chinnappa தேவர் அவர்களே இந்த படத்துல ஸ்டண்ட் நடிகரை ஒப்பந்தம் பண்றாங்க. இதுதான் இவங்களுடைய நட்பு. இந்த நட்பு புரட்சி தலைவர் படிப்படியாக கதாநாயகன் ஆகிறாரு. இவரும் சாண்டோ MMA Chinnappa தேவரும் பட தயாரிப்பாளர் ஆகிறாரு. முதன் முதலாக புரட்சி தலைவர் MGR அவர்களை வச்சு தாய்க்கு பின் தாரம் அப்படிங்கிற ஒரு படத்தை தயாரிக்கிறாரு. படம் செம்ம ஹிட்டு. இந்த படத்துல தான் கவிஞர் மருதகாசி எழுதின மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை, அதாலே மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலை. இந்த பாடல் ரொம்ப பிரபலமாயிருது. தாய்க்கு பின் தாரம் படம் மிகப்பெரிய வெற்றியாயிருது, வெள்ளி விழா படமா வந்துருது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவருக்கும் சாண்டோ MMA Chinnappa தேவருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்ச முன்னாடி தலைவர் அவர் ஹீரோவா பல படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, இவரும் ஒரு சில படங்கள் தயாரிக்கிறாரு. இப்ப சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் என்ன தெரியுமா நினைக்கிறாரு? அவரு ரஞ்சனை வச்சு ஒரு படம் தயாரிக்கிறாரு. அந்த படம் எப்படி தெரியுங்களா? கிட்டத்தட்ட MGR படம் எப்படியோ அதே மாதிரியே அந்த படத்தை இவர் எடுக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு. பாடல்கள் கூட புரட்சி தலைவர் படத்துக்கு எப்படி பாடல்களை வைப்போமோ அதே மாதிரி பாடல்கள் இதில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக ஏற்கனவே புரட்சி தலைவருக்கு தாய்க்கு பின் தாரம் படத்துல பாடல் எழுதினாரு பார்த்தீங்களா, மருதகாசி, மனுஷனை மனுஷன் சாப்பிட்றான்டா தம்பி அந்த பாடல் எழுதினாரு பார்த்தீங்களா, அவரை கூப்பிட்டு இதுக்கு ஒரு பாட்டு எழுத சொல்றாரு. ஆனா இந்த பாடல் எப்படி தெரியுங்களா இருக்குன்னு சொல்றாரு. புரட்சி தலைவர் MGR அவர்களை ஒரு விமர்சனம் பண்ற மாதிரி இருக்கணும். ஏன்னா நானும் அவர் நல்லா பழகணும், இப்போ எங்களுடைய நட்பை அவர் மறந்துட்டாரு, நட்புக்கு அவர் சரியா ட்ரீட் பண்ணுங்கிற மாதிரி ஏதோ ஒரு காரணத்தை வச்சு அவரை நீங்க விமர்சிக்கிற மாதிரி நீ இந்த பாடல் அமையணும் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. மருதகாசி என்ன சொல்றாரு, புரட்சி தலைவரை பத்தி நம்ம விமர்சிக்கிற மாதிரி ஒரு பாட்டு நம்ம எழுதுனா அது சரி வருமா, அவர் நம்மளை பத்தி தப்பா நினைக்க மாட்டாரா, பேசாம இந்த பாட்டு நம்ம எழுதாம விட்டுறலாமேன்ட்டு மறுத்துறாரு. மருதகாசி மறுத்துறாரு. ஆனா இவர் தொடர்ந்து வற்புறுத்துறாரு தேவர், இல்ல நீங்க எழுதிதான் ஆகணும் அப்படின்னு இவர் வற்புறுத்ததுனால அந்த பாடல் எழுதுறாரு. அந்த பாடல் என்ன தெரியுங்களா? சத்தியமே லட்சியமாய் கொள்ளடா. இந்த பாடல் படம் ரிலீஸ் ஆகுது. பாடல் எல்லாம் கேட்கறாங்க. புரட்சி அந்த பாடலை கேட்கிறாரு. கேட்டு என்ன நினைக்கிறாருன்னா, இது முழுக்க முழுக்க நம்மளை விமர்சிக்கிற மாதிரி தான் இந்த பாடல் எழுதியிருக்கிறாங்க அப்படின்ட்டு புரட்சி தலைவருக்கு சின்னப்பா தேவர் அவர்கள் மேல எந்த அளவுக்கு வருத்தம் இருந்ததோ அதை காட்டிலும் அதிக வருத்தம் இந்த பாடல் எழுதின மருதகாசி மேல புரட்சி தலைவருக்கு இருந்தது. அதனால என்ன பண்ணிட்டாரு, கடைசி வரைக்குமே அவரை வந்து புரட்சி தலைவர் கூப்பிடவே இல்லை. யார? மருதகாசியை புரட்சி தலைவர் கூப்பிடவே இல்லை. இப்படி போயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, என்னமோ சொன்ன மாதிரி சண்டைக்காரங்களும் சண்டைக்காரங்களும் சேர்ந்துருவாங்க, அந்த சாட்சிக்காரங்க தான் தனிமையில் விட்டுருவாங்கன்ற மாதிரி புரட்சி தலைவரும் சின்னப்பா தேவரும் சேர்ந்துடுறாங்க. அதன் பிறகு இவங்க கூட்டணியில பல படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மருதகாசியை விட்டுறாங்க. ஆனா அதன் பிறகு கூட விவசாயில ஒரு பாட்டு எழுதுறாரு.
மருதகாசி என்ன பாட்டு தெரியுங்களா? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில், விவசாயி விவசாயி. இந்த பாட்டு எழுதுறாரு. இந்த பாட்டை எழுதுனா கூட புரட்சி தலைவர் அவர் மேல எந்த விதமான ஒரு இன்வால்மெண்ட்டும் காமிச்சிக்கல, அப்படியே விட்டுறாரு. இப்படி போய்கிட்டு இருக்குது. இதுக்கு இடையில என்ன பண்றாரு, மருதகாசியும் வந்து பாட்டு எழுதுறது தொழிலை விட்டுட்டு படம் தயாரிக்கும் ஆயத்தமாகி ஒரு படமும் தயாரிக்கிறாரு. சில பாட்டுகள் கூட ஏபி நாகராஜன் அவங்கள கூட சேர்ந்து பண்றாரு. ஆனால் அந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுது. கடைசீட்டில் படமும் ஃபெயிலியர் ஆயிடுது, வாய்ப்புகளும் இல்லை. என்ன பண்றாரு இவர், கடைசீட்டில் தன்னோட சொந்த கிராமத்துக்கு விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாமான்னு போயிடுறாரு. ஆனால் இவருடைய பாடெல்லாம் என்ன பாட்டு தெரியுங்களா? அலிபாபா 47 வரக்கூடிய எல்லா பாட்டும் இவர் தான். மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏக்கில் நீங்கள் போடும் வேஷமா, மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. இந்த பாட்டு இவருதான். சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளாம், அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலாம், அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலாம். இந்த பாட்டு இவர் தான் இருந்தது. அடுத்து தென்றல் உறங்கிய போதும் தென்றல் உறங்கிய இந்த பாட்டு இவர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் பெண் புறாவே, இது இவர் எழுதுனது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, அதை வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. புதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, அதை வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சில்ல கண்ணு. இந்த பாட்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா, மாட்டுக்கார வேலா உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலா உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா, காட்டு மல்லி பூத்திருக்கு காவல்காரன் பாத்திருக்க, ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமேய பாருக்கதடா, மாட்டுக்கார வேலா உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா. இந்த பாட்டு அவர் எழுதின பாட்டு தான். இப்படி இவ்வளவு பாட்டு எழுதியும் கூட அவர் வந்து அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனார்னா ஆகலைங்க. அதாவது மருதகாசியை பொறுத்த வரைக்குங்க, பட்டுக்கோட்டையார் வரத்துக்கு முன்னாடி, கண்ணதாசன் வரத்துக்கு முன்னாடியே, அதாவது பாமர மக்களும் கேட்கிற மாதிரி எளிய வார்த்தைகளை போட்டு நம்மளாம் அன்றாடம் பேசக்கூடிய அந்த வார்த்தைகளை போட்டு பாட்டு எழுதினவர். அதுக்கு முன்னாடி எழுதின அந்த தஞ்சை ராமையாதாசு, உடுமலை நாராயண கவிலாம் அவங்க பாடுற பாட்டுலாம் வந்து அந்த பாடலுக்கு நம்ம கேட்கறதுக்கு ஒரு அதாவது ஒரு டச் இல்லாத மாதிரியே இருக்கும். ஆனா இவருடைய பாடல்கள் தான் அதாவது நம்ம பேசுற மாதிரியே இருக்கும். பாத்துங்களேன், பொதியை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு செல்ல கண்ணு, அதை வித்து போட்டு பணத்தை என்ன சின்ன கண்ணு, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க சின்ன பொண்ணு. மணப்பாற மணப்பாற மாடு கட்டி மாய வரம் ஏறு போட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு. இந்த மாதிரி எல்லாம் புரியுற மாதிரி எழுதுனாருங்க. ஆனா இப்படி எழுதியும் கூட அவர் அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆகலைங்கிற மாதிரி தான் ஒரு எல்லாருக்கும் ஒரு மனசுல ஒரு வருத்தமான ஒரு விஷயம். இப்ப இது அப்படியே போயிட்டு இருக்குது. புரட்சி தலைவர் நினைத்ததை முடிப்பவன் அப்படிங்கிற ஒரு படத்தை டபுள் லைன் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த படத்துல புரட்சி தலைவருக்கு ஜோடியா லதா நடிச்சிருக்காங்க, மஞ்சுளா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்பியார், அசோகன், தேங்காய் சீனிவாசன், ஊர்வசி, சாரதா, இப்படி பெரும் நட்சத்திர பட்டாலுமே இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தை இசை MS Viswanathan, direction ப நீலகண்டன் பண்ணியிருந்தாரு. புரட்சி தலைவருடைய இந்த படங்கள் இப்போ பார்த்தாலுங்க படம் எப்போ ஆரம்பிக்கிறாங்க எப்போ முடியுதுன்னு தெரியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும். இப்போ இந்த படத்துக்கு ஒரு கொள்கை பாட்டு, நினைத்ததை முடிப்பவன் படத்துக்கு ஒரு கொள்கை பாட்டு வேணும். அதை வந்து பல கவிஞர்கள்லாம் எழுதுறாங்க. ஆனால் புரட்சி தலைவருக்கு அந்த அவங்க எழுதின பாடல்கள் புரட்சி தலைவருக்கு ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னு அது அவருக்கு தான் தெரியும். அதனால அவர் என்ன நினைக்கிறாரு அப்படிங்கிறது இந்த கவிஞர்கள் எழுதின பாட்டு மூலியமா அவருக்கு அந்த இது கிடைக்கல. இப்ப என்ன செய்யறாங்கன்னா, மருதகாசியை பத்தின ஒரு தகவல் அவருக்கு கிடைக்குது. என்னன்னு, மருதகாசி இந்த மாதிரி இப்ப கொஞ்சம் வறுமையில இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு 9 குழந்தைங்க, 6 பசங்க 3 பொண்ணுங்க, இப்படி 9 பேர் ரொம்ப கடனா இருக்கிறாரு, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்தடுத்து அவர் வாய்ப்புகள் இல்லாமல் வேற தடுமாறிக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி ஒரு கிடைக்குது. அப்ப தலைவர் என்ன செய்யறாரு, அதாவது தன்னை பத்தி ஒரு பாடலாசிரியர் விமர்சனம் பண்ணி எழுதி இருந்தாலும் கூட புரட்சி தலைவர் MGR அவர்கள் அவர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே தான் உதவியாளரை அனுப்பி அவரை வரவழைக்கிறாரு. புரட்சி தலைவர் உங்களை கூட்டிட்டு வர சொன்னான்னு சொல்லும் போது இவருக்கு அப்படியே ரொம்ப மனசெல்லாம் வந்து இப்போ இத்தனை முறை இத்தனை ஆண்டுகள் கழிச்சு வர சொல்றாரே அப்படின்ற மாதிரி இவருக்கு மனசுல ஒரு கேள்வி இருந்தாலும் அவர் வர சொல்லியிருக்காருன்னு போறாரு. போன உடனே எப்பொழுதும் தலைவர் வீட்டில் அந்த ராஜோபசாரம் அந்த விருந்து நடக்குது. திருப்தியா சாப்பிட்றாரு. சாப்பிட்ட உடனே அப்போ வந்து தான் சொல்றாரு, இப்படி நினைத்ததை முடி போன்ற ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கு ஒரு கொள்கை பாட்டு வேணும், அதை நீங்கள் தான் எழுதணும் அப்படின்னு அந்த பாட்டினோட சுச்சுவேஷன்லாம் சொல்லிடுறாரு. இவரும் கேட்டுக்கிட்டு இருந்து சரிங்க நாளைக்கு நான் எழுதிட்டு வர்றேங்க அப்படின்ட்டு கிளம்பும்போது கேட்குறாரு தலைவர், ஆமாம் ஏதாவது குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது சொத்துக்கு ஏதாவது சேர்த்து வச்சிருக்கீங்களா, ஏதோ ஒரு வார்த்தை கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் எது இல்லைங்க, உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களை தாங்க நான் சம்பாரிச்சு வச்சுக்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறாரு. அப்படியே புரட்சித்தலைவர் பார்த்துட்டு சிரிக்கிறாரு. இவர் போயிட்டு மறுநாள் வர்றாரு. மறுநாள் வந்த உடனே அந்த பாடல் பார்க்குறாரு புரட்சி தலைவர். பாடலை பார்த்த உடனே புரட்சி தலைவர் அந்த பாட்டு அப்படியே முகம் மலர்ந்துடுது. அப்படியே பார்த்துட்டு, அதுதான் இந்த பாடல் இன்னமும் பாருங்க, நம்ம கேட்கும் பொழுது இப்படிப்பட்ட பாடல் வந்து எப்படி கிடைச்சது? ஏதோ நான் பல கவிஞர் இருக்கிறாங்க, அதில் முதல் கவிஞர் யார் எழுதுனாரோ அதை வாங்கி கூட இவர் பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா இவர் எண்ணங்கள்ல என்ன நினைச்சாரோ அது வேணுங்கிறதுக்காக அத்தனை கவிஞரையும் அவாய்ட் பண்ணிட்டு இவரை தெளிவு பிடிச்சி ஒரு பக்கம் அவர் கஷ்டத்தை நீக்கணும், இன்னொரு பக்கம் தலைவரை விரும்பின பாடல் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல பார்த்தாரு. அந்த பாடல் நல்ல பாடல் வந்துச்சு. அதுல இன்னும் ஒன்று விஷயம் பார்த்தீங்கன்னா, அது சொல்றேன் பாருங்க. அந்த பாடல், அதாவது மருதகாசி எழுதின அந்த பாடல் பாருங்க. பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவாகி போயினும் ஆகட்டுமே, நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும், என்றும் அதுவே என் மூலதனமாகும். இது பாட்டு. இதுல பாத்தீங்கன்னா, பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. இத்தானே இப்ப நம்ம பாடினதை கேட்டோம், இதுதானே பாட்டு. ஆனா கவிஞர் மருதகாசி எப்படி தெரியுங்க எழுதியிருந்தாரு? பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமே. எப்படிங்க? தன் வழியே போகிறவர் போகட்டுமேன்னு எழுதியிருக்கிறாரு. அப்ப கவிஞர்கிட்ட கேட்கிறாரு தலைவர், ஆமா, பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு தன் வழியே போகிறவர் போகட்டுமேன்னு எழுதியிருக்கிறீங்க. தன் வழியே போகிறவர்னா போயிட்டு போறாங்க, அவங்க அப்படி தன் வழியே போறாங்க பாத்தீங்களா? அந்த வழி நல்ல வழியா இருந்தா ஏன் தன் வழியே போகக்கூடாது? ஆக நீ என்ன அதில் நீங்க சொல்ல வர்றீங்க அப்படின்னு தலைவர் கேட்கிறாரு. அப்பதான் இவருக்கு புரியும், அட்டாடாடா, ஆமா, ஒரு பொன்பொருள் வந்தாலும் அவர் தன் வழியே போறவர், அந்த வழி நல்ல வழியா தான் போயிட்டு போறாரு. ஏன் அவர் வந்து இந்த இடத்துல நம்ம குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறத வைக்கிறார் இந்த இடத்துல தலைவர் பாயிண்ட். அப்பதான் இவரு உணர்றாரு. யாருங்க? மருதகாசி. அப்பதான் இந்த பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டு தன் வழியங்கிறத தூக்கிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே அப்படிங்கிற வரியை சேர்த்துறாரு. அதுதான் பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்து விட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே, என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான ஆகலும் ஆகட்டுமே, நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனமாகும். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது. பாத்தீங்களா? இப்ப இத்தனை கவிஞர் எழுத முடியாத ஒரு பாட்டை கவிஞர் மருதகாசி எழுதி கொடுத்துட்டாரு, அப்ப இது பெஸ்ட், இது சூப்பரு அப்படின்னு தலைவர் விட்டாரா? அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிச்சாருல்ல, அவர் குற்றம் கண்டுபிடிச்சது கரெக்டான குற்றம் தானே, இது நல்லா நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய குற்றம் தானே. இப்படியாப்பட்ட அந்த ஞானம் புரட்சி தலைவரை தவிர வேற யாருக்குங்க இருக்கும்? அப்படிலாம் அவர் செஞ்சதுனாலதான் இன்னைக்குமே புரட்சி தலைவருடைய பாடல்களை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், அதன் வழியே நம்ம நடந்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு பார்த்தா கூட இளைஞர்கள் பாருங்க, அந்த செல்போன் ரிங்டோன்ல போய்கிட்டே இருக்கும் அந்த பாட்டு, பொன் பொருளை கண்டு அப்படி அந்த பாட்டு தான் வச்சுக்கிட்டு இருக்கு. கண்ணை நம்பாத இந்த பாட்டு தான் பாடிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பாட்டு இது. ஆக இப்படிப்பட்ட பாட்டை உருவாக்கி கொடுத்த கவிஞர் மருதகாசிக்கு தலைவர் கிட்டத்தட்ட 1975 76 இந்த டைம்லயே 1 லட்சம் ரூபாய் இந்த பாடலை கொடுத்திருக்கிறார். 1 லட்சம். இன்னைக்கு பாருங்க அது எவ்வளவு மதிப்புன்ட்டு. 1 லட்சம் கொடுத்துட்டாரா, வீட்டுக்கு போறாரு, வாங்கிட்டு அப்படி மனசு சந்தோஷம், அப்பா அப்படின்னு கவிஞர் மருதகாசி சந்தோஷத்துல வீட்டுக்கு போனா வீட்டுல அங்கிறதுக்கு இன்னொரு பேர் அதிர்ச்சி காத்திருக்குது. அவர் எங்கெங்க வந்து அவருடைய வீட்டு அடமான பத்திரம் வச்சிருந்தாரோ அது எல்லாம் திருப்பி கொடுத்துருக்கிறாரு, வீட்டுல இருக்குது. <laughs> என்னன்னு சொல்றது? சொல்லுங்க. அதுதான் புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் ஞான நன்னையும் செய்து விடல்னு திருவள்ளுவர் பாடியிருக்காரு பார்த்தீங்களா? அதுதான் தனக்கு யார் எது செஞ்சாலும் அவங்களுக்கு நல்லதை தான் செய்வார். அதை தான் நன்மை செய்வதே என் கடமையாகும், நன்றி சொல்வதே என் கண்ணியமாகும், நட்பை வளர்ப்பதே என் லட்சியமாகும். இதுதாங்க தலைவர். <laughs> அந்த வகையில இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.